இந்த படம் பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே சந்தோஷம் தான் என்னோட கனவு வந்து மணி சார் படத்துல கமல் சாரோட நடிக்கிறோம் இதெல்லாம் ஒரே படத்துல நடிக்கிற நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு யோகி சேது சார் ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தாரு அந்த மாதிரிதான் நான் ஃபீல் பண்றேன் ஏகப்பட்ட தருணங்கள் கத்துக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்கறதுக்கும் ராஜு சார் சொன்ன மாதிரி அண்ட் ஏகப்பட்ட ನಡೆಂಸೂರ ஒரே ಪೋರ್ಟ್ ನನಗೆ ಚಾನ್ಸ್ ಸಿಕ್ಕಿದೆ I'm just really happy ಕಮಲ್ ಸರ್ ಮಣಿ ಸರ್ ನವೀಕೇಶನ್ ಸರ್ ರಾಜೇಶ್ ಸರ್ ಸಿಂಬು ಸರ್ ವಿಶಾಮಾಮ್ ನಮ್ರ ಏಕಪಟ್ಟ ಟ್ಯಾಲೆಂಟೆಡ್ ಬಿಗ್ ಫೀಪ್ರோட ವರ್ಕ್ ಒಂದು I'm just really happy and ಇದೆನವರು ಫಲಲ್ಲ ದಿಸ್ ಇಸ್ ಅ ಮೈಲ್ಸ್ಟೋನ್ ಫಾರ್ ಮಿ and ಎಲ್ಲಾತೀ ಪಾತ್ರ ಅನುಭವ ಸಪೋರ್ಟ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್